வியாழக்கிழமை நம்ம வீட்டில் ராத்திரி சாப்பாடு என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி சுட சுட இட்லி தான் அவிச்சிருந்தேன். நம்மளுக்கு பொறுமையாக நின்று ரொட்டி போடுறதுக்கெலாம் டைம் கிடையாது. ஏன்னா டெல்லியில் அடிக்க குளிருக்கு ஒரு நிமிஷம் கூட நம்மளால் குளிர்லாம் தாக்கு பிடிக்க முடியல. அதனால் இட்லி அவிக்கிறதே ரொம்ப ஈஸின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இட்லி, பருப்பு வடை, அதுவும் வீட்டில் வச்ச கடை சாம்பார். என் வீட்டில் நான் சாம்பார் வைக்கேன்னு சொல்லிட்டாலே இந்த இட்லின்னு வச்சுட்டேன்னு பொறுத்துக்கோங்களேன், என் வீட்டுக்காரர் கடை சாம்பார் மாதிரியே வையேன் அப்படின்னு சொல்லிடுவார். என்ன பார்த்துக்கோங்களேன். அதனால் இது வந்து வீட்டில் வச்ச கடை சாம்பார். இதோட ரெசிபி வேணும்னு கேட்டால் மறக்காமல் சொல்லுங்கள். ஹோட்டல் சாம்பார் மாதிரியே இருந்துச்சுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாம்பார்லாம் இவ்வளோ கொஞ்சமாலாம் ஊற்றக்கூடாது. அந்த சாம்பாரில் இட்லி மிதக்கணும், அந்த அளவுக்கு ஊற்றணும். நான் வந்து வீடியோக்காக தான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். அப்புறம்லாம் ஒரு குண்டா சாம்பாரை ஊற்றி தான் சாப்பிட்டுட்டு கிடப்போம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார், இந்த வடை, இந்த இட்லி இதெல்லாம் பிச்சு வச்சு ஒரு வாய் சாப்பிட்ட உடனே சும்மா சூப்பராக இருந்துச்சு. அந்த சாஃப்டான இட்லிக்கும் அந்த மொறு மொறு வடைக்கும் இந்த ஹோட்டல் சாம்பாருக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. அந்த வீட்டில் வச்ச கடை சாம்பாரோட ரெசிபி வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் போட்டு விட்டுறலாம். நல்லா இருந்துச்சு சாப்பாடு.